சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
ஊராம் புள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானா வளரும்னு சொல்றாங்களே, அதுக்கு வந்து எனக்கு ஒரு பதில் தெரிஞ்சிருக்கு. இல்ல நான் நினைக்கிற பதிலும் இல்ல நீங்க சொல்ற பதிலும் என்ன? அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்மளோட காலை ரொட்டீன் தான் நான் வந்து எடுக்க போறேன். அப்புறம் மாமியாருக்கு உடம்பு சரியாமல இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா காலையில ஒரு இட்லி ஒன்றரை இட்லியும் மத்தியானம் கொஞ்சம் சாப்பாடு பிணைஞ்சு அள்ளி சாப்பிட்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமா பிணைஞ்சு சாப்பிடாமே கஞ்சி இந்த மாதிரி தான் குடிச்சிட்டு இருந்தாங்க.
நான் பிசைஞ்சு கொடுக்குறேம்மா.
இப்ப பரவாயில்ல. இப்ப பிரியங்கா வந்து சட்டையில தட்டுல போட்டு பிணைஞ்சு கொடுக்குது. ஒவ்வொரு நாளைக்கு பறிக்க கூட விடுறாங்க. ரசம் சாதம்லாம் நல்லா நொறுங்க பிணைஞ்சு கொடுத்தா உடனே சாப்பிட்றாங்க. அதனால அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து இட்லிக்கு வந்து தக்காளி சட்னி வச்சு கொடுத்தோம். இன்னைக்கு வந்து எங்களுக்கு அந்த வாய் அவங்களுக்கு வந்து இந்த புளிப்போட தக்காளி சட்னி வச்சு அப்ப பிடிச்சி ஆரம்பத்துல அப்படிதான் நிறைய செய்வாங்க. அப்படி செய்யும் போதுதான் எங்க வீட்டுக்காரும் நல்லா சாப்பிடுவாரு. அவர் சொல்லுவாரு, ஒரு அடி இட்லிய நான் அடிச்சு நவுத்திடுவேன் அப்படிங்குவாரு. அந்த மாதிரி சாப்பிடுவாரு. அதனால சரி அவங்களுக்கும் வந்து புளிப்பா வேணும். மாமனாரும் அப்படிதான் கேட்பாரு. இவங்க அப்படிதான் மாமியார் வந்து அப்ப பிடிச்சி வச்சு தருவாங்க. அதனால அந்த குருமா எனக்கு வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அதான் அந்த தக்காளி குருமா வந்து எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். அப்புறம் அந்த விதைங்கெல்லாம் மெத்தையில வந்து காய போடுறோமா, அந்த மிளகா கொத்தமல்லி இதெல்லாம் காய போடுறத அதை வந்து நான் வேஸ்ட் பண்ணாம சரி ஒரு குதிரை கொட்டி வச்சோம்னா எப்படியாவது முளைக்குன்னு சொல்லிட்டு நாங்க வந்து போட்டிருந்தோம். அதுல வந்து பாருங்க மிளகாய் எப்படி காய்ச்சிருக்குன்னு. ஊசி மிளகாய் தான் காய போட்டிருந்தோம். காரத்துக்காக நம்ம சேல்ஸ் பண்றதுனால நம்ம காரத்துக்காக வேணும், அப்பதான் காரமா இருந்தாதான் நல்லா இருக்கும் மிளகாத்தூள் அப்படின்னு சொல்லிட்டு ஊசி மிளகாய் வாங்கி காய போட்டிருந்தோம். அந்த மிளகாவை எடுத்து கொட்டி விட்டோம்னா அந்த மிளகாய் பாருங்க செடி நல்லா காய்ச்சிருக்கு. வாங்க இப்ப நம்ம வந்து தக்காளி குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம்.
இப்போ 2 நாளாக வந்து பார்த்திங்கன்னா சரியாந்திர மழையாக இருந்துச்சு. இப்போ 2 நாளாக இல்லை, அதுக்கு முந்தின 2 நாள் பாருங்க. இப்போ பொழக்குது வெயில். ஒரு 2 நாளாக ஏன்டா வெயில் வருதுன்னு இருக்குது, ஏன்டா மழை வருதுன்னு இருக்குது, ரெண்டுமே ஏன்டா வருதுன்ற மாதிரி இருக்குது. வெயில் வந்து இப்போ மணி காலையில் வந்து 7:45 தான் ஆகுது. அதுக்கே வந்து இவ்வளோ வெயில் அடிக்குது. எல்லா ஊர்லேயும் இப்படி தான் வெயில் அடிக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போவே எப்படின்னா இன்னும் மாதங்களாக ரொம்ப இதாக இருக்கும்.
பிப்ரவரியிலே வெயில் வந்துருச்சு, நல்லா வெயில்.
அதனால் இப்போ அம்மா வந்துட்டு நெல் வேலைக்கு போகிறாங்க. காலையில் வந்துட்டு 9 மணிக்கு போனாங்கன்னா சாயங்காலம் ஒரு 6:30 மணிக்கு போல் தான் வருவாங்க. ஏன்னா கொட்டி காய வச்சு அள்ளி வச்சுட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடும். இதில் வந்து இங்கே வந்து கோவக்காய் செடி அதுவாக வந்தது நிறையா பழம் பழமாக வருது. இதை சாப்பிட்றதுக்காக கிளி வரும். இந்த டப்பா நாங்கள் வந்து மாடியில் வந்து வச்சுருந்தோம். அப்போ கடை வச்சுருக்கும் போதே இந்த டப்பாவில் கட் பண்ணி பூச்செடி வச்சுருந்தோம். அப்புறம் மேலே வேணாம் மாதிரி கீழே வந்து பிரச்சனையாகும் சொல்லவும் எடுத்தாச்சு. அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சும்மா அப்படி இந்த போகும்போது விதை அந்த மாதிரி வைப்போமா. அப்புறம் இந்த பெரியம்மா வந்து வச்சாங்க, துளசி செடி வச்சாங்க. வச்சா நல்லதுன்ட்டு அந்த பெரியம்மா கைக்கு எது வச்சாலும் வரும். அதே மாதிரி இது வந்துச்சு. அப்புறம் இந்த பப்பாளி விதை சும்மா கடைஞ்சி சரின்னு போட்டோம். அதுலேயும் பாருங்க பப்பாளி வந்துருச்சு. ஏன்னா பப்பாளி எல்லாமே வந்துட்டு ஆண் மரமாக வந்துடுது. கிட்டத்தட்ட ஒரு 10 மரத்துக்கு மேலே வந்துச்சு. எல்லாமே ஆண் மரமாக வருது. ஏனே தெரில, பெண் மரமே வர மாட்டேங்குது. இந்த மரம் வந்துட்டு ஆண் மரமாக பெண் மரமான்னு தெரில, இப்போ தான் வந்திருக்கு. சரி வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. இது இந்த ஓட்டக்குள்ளார ஒரு மரம் வருது பாருங்க. இப்போது இதில் நான் பச்சை மிளகா நானே நிஜமாக பார்க்கவே இல்லை. சரி செடி தான் அப்படின்னு நினச்சோம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தெரியுது.
இங்கே பாரு. நல்லா இதான் ஊசி மிளகா. நம்ம காய போட்டு அரைச்சு.
கட் பண்ண குருமாவுக்கு வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் பச்சை மிளகா வச்சு அறுவடை பண்ணி குருமா வைக்க போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு 2 இது வச்சு எனக்கு கேரட்டை செய்யும்போது செஞ்சு பார்த்தேன். நல்லா இருந்துச்சு. நல்லா நீட்டு நீட்ட மிளகா.
அதான் ஊசி மிளகான்னு சொல்லுவாங்க அது. இது விலை கூட அந்த மிளகா வந்து.
இது அப்புறம் இங்கிட்ட ஒரு செடி வந்துச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா இதுலேயும் பாருங்கள் பச்சை மிளகா. பீமா. மீதியெல்லாம் வந்து கொஞ்சம் இதாகட்டும். அழகாக இருக்குது குட்டியாக. இந்த இங்கே ஒரு மிளகா இருக்குது. அப்புறம் சுண்டக்காய் செடி இது தானாகவே வந்துருச்சு. இல்லை நாங்கள் வந்து ஒரு தடவை வந்து வத்தல் போட்டு இது பண்ணோம். கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறத பறித்து ஒன்று கூட்டு மாதிரி. இப்போது தக்காளி குருமா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து புது சட்டி வாங்கியிருக்கோம். அடுத்து வந்து தக்காளி அதிகமாக போடணும். தக்காளி குருமாவுக்கு தக்காளி அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் தக்காளி போடுமா. அடுத்து பச்சை மிளகா, தக்காளியை விட வெங்காயம் வந்து கம்மியாக இருக்கணும், ரொம்ப இருக்கக்கூடாது. சும்மா ஒரு 2 வெங்காயம் அந்த மாதிரி இருந்தால் போதும். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி.
எனக்கு வந்து இன்னைக்கு வந்து காஷ்மீர் மிளகா வந்து 2 மிளகா போடுறேன். இது வந்து பூண்டு, இது வந்து இஞ்சி. அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி வேக போட்டுடலாம். உப்பு போட்டுடலாமா?
தண்ணி ஊற்றியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நான் யதார்த்தமாக இன்னொரு சிலிண்டர் வாங்கி வச்சேன். காலையிலே ஆன் பண்ணிட்டு டக்குன்னு கேஸ் தீர்ந்து போச்சு. பயந்துட்டோம். நல்ல வேளை அடிஷ்னல் சிலிண்டர் இருந்தனால போட்டாச்சு.
இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ பக்கத்துலேயே வந்து இட்லி கொப்பரையை வச்சு இட்லி போட்டுக்கலாம். அம்மா இப்போ தான் மாவு தானே இதான் ஆட்டினேன். நேற்று சுட்டேன். மீதி மாவை இப்போ இட்லி ஊற்ற போகிறோம். இது வந்து நேற்று கொஞ்சம் எப்படின்னா மாவாட்டி பெரிய டப்பாவில் வச்சுட்டு சாதனா கொஞ்சம் கொடுத்துட்டு அப்புறம் மறுநாள் சுடுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைப்பேன். அதில் வந்து நேற்று ஒரே ஏடு மட்டும் இட்லி ஊற்றினோம். ஏன்னா நாங்கள் 3 பேர் தானே, அதனால் ஒரே ஏடு மட்டும் இட்லி ஊற்றினோம். மீதி மாவு இந்த மாவு இருக்குது. இது வந்து நான் டப்பாவில் வச்ச மாவு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்து பொங்கிருச்சு மாவு. ஏன்னு தெரில, அன்றைக்கி நான் கொஞ்சம் லேட்டாக ஆட்டினாலே என்னன்னு தெரில.
இப்போ தேவையான மாவை இதுலேருந்து எடுத்து, இது வந்து உப்பு போடாத மாவு, இது வந்து கொஞ்சம் உப்பு போட்டிருக்கு, அதனால் இதில் எடுத்து இதில் போட்டு இப்போ மாவு வந்து உப்பு போட்டு கலந்து வச்சாச்சு.
குண்டரிசி தான் இந்த மாதம் ரேஷனில் 2 மாசமா போடுறது. நல்லா குண்டரிசி வந்து நல்லா வெள்ளையாக இருக்கிறதுனால மாவும் வந்து பார்க்கும்போதே நமக்கு ஆசையாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்குது நேற்று செஞ்சனால. இப்போது ரொம்ப வேக வேணாம், ரொம்ப வேகக்கூடாதுங்க, லைட்டாக வெந்தால் போதும்.
ரொம்ப வேகக்கூடாது, அரை வேக்காடு வெந்தா போதும்.
அரை வேக்காடு வந்தால் போதும். இங்கிட்டு வந்து இட்லி கொப்பரை வச்சுருக்கேன். இது ஆறவங்களே இட்லி வெந்துடும், இதுவும் ரெடி ஆயிரும். அம்மா எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆஃப் பண்ணிடுமா.
ஃபேனில் வந்து அப்படியே ஆற வச்சு அரைச்சிக்க வேண்டியதான். அப்புறம் வந்து அம்மாச்சி தாத்தாக்கெலாம் வந்துட்டு பாய், தலவாணி, அதுக்கப்புறம் வந்துட்டு தலவாணி உரை கொடுக்க சொல்லியிருந்தாங்க மலரக்கா. அதனால் அவங்களுக்காக வந்து முன்னாடியே வாங்கி வச்சுருக்கோம், அப்போ தான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆசிரமத்துக்கு வந்து எல்லாம் செய்யறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மலர் வந்து எப்போதுமே என்ன வேணும் அவங்களுக்கு, என்ன வேணும் அந்த அம்மா அப்பாவுக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு அடிக்கடி கேட்டுட்டே இருப்பாங்க. அதே மாதிரி போன வருஷமும் வேஷ்டி, சட்டை, புடவை இதெல்லாம் அவங்க வந்து செஞ்சிருக்காங்க, நிறைய பண்ணியிருக்காங்க. அதை பண்ணும்போது ஒவ்வொன்றும் நாங்க சொல்றப்ப அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ட்ரிப்பு நீங்க என்ன பண்ணணும், என்ன அவங்களுக்கு வேணும்னு கேளு கேளுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கேட்கும்போது எங்களுக்கு வந்து பாய் தலவாணி இல்லைன்னு சொன்னாங்க. அதனாலதான் பாய் தலவாணி வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். மலரு, உனக்கு வந்து அம்மாவுக்கு வந்து நான் அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிக்கிறேன். நீங்க எப்போதுமே ஹாப்பியா ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அம்மாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா ஒரு அம்மாவோட மனசை புரிஞ்சுக்கிட்டு நீங்க எவ்வளவு அவங்க அம்மா அவங்கள கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்கன்னு அதை நினைச்சு நீங்க ஒவ்வொரு வருஷமும் அம்மாவுக்கு செய்யும் போது அவங்க சந்தோஷப்படுவாங்க பார்த்தீங்களா? இதை விட சந்தோஷம் ஒரு பெத்தவங்களுக்கு வேற சந்தோஷம் எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு பிறந்த நாளும் மத்தவங்களுக்கு கொடுத்து அதை நீங்க சந்தோஷம் அடைகிறீங்க. அதுல அம்மாவும் சந்தோஷப்படுவாங்க, நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. அவங்க வாங்கினவங்களும் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை விட எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்ப வந்து நாளைக்கு வந்து இதை கொண்டுட்டு போய் கொடுக்குற மாதிரி கொடுக்கும்போது அவங்களோட மனசு சந்தோஷம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ரொம்ப நன்றி மலரு.
அதனால் பாய், தலவாணி, இது ஃபுல்லாக கீழே ஃபுல்லாகவே வந்து தலவாணி, தலவாணி அங்கிட்டு இருக்குது, தலவாணி உரை இங்கிட்டு இருக்கிறது விசாகன்.
இது தலைவாணி.
விசாகனோட மாமா வந்து பிறந்த நாளைக்கு கொடுத்த ஃபோட்டோ. இது வந்து அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன்னு சொன்னாங்க. சரி மாட்டாமே இருந்துச்சு, இங்கே ராணி இருந்துச்சு, சரி புள்ள ஃபோட்டோவை மாட்டி விட்டுடலாம் அப்படின்றதுக்காக விசாகன் ஃபோட்டோவை நாங்கள் மாட்டியாச்சு. இங்கே வந்து அது விசாகனோட மாமா. விசாகன் வந்து சரண் மாதிரி இருக்கானா இல்லையா அப்படின்ட்டு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. சரண் வந்து கேட்டே இருப்பான் என்ன மாதிரி இருக்கானா, எல்லாம் சொல்லுவாங்க அக்கா பையன் வந்து மாமா தாய் மாமா மாதிரி இருப்பான் அப்படின்ட்டு. அதனால நாங்கள் சொல்லிட்டே இருப்போம் இல்லை சரண் மாதிரி தான் இருக்கானா. அதனால இதை பார்த்து இந்த போட்டோவை பார்த்தா சரண் மாதிரி தெரியுற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, சரண் மாதிரி இருக்கானா இல்லையா அப்படின்ட்டு விசாகன்.
அடுத்து இட்லி ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. இட்லி பாத்திரம் காஞ்சி விட்டது.
மாவு வந்து இப்படிதான் இருக்கணும்.
எப்படி வெள்ளையாவா? அது அந்த கடை சின்னதாக ஊற்றுமா, பெருசு பெருசாக ஊற்றுற மாவுக்கு ஆப்பலைய வருதுன்னு.
அப்படியே பெருசாவே ஊற்றி பழக்கம் ஆயிடுச்சு.
இல்லை கடையில எல்லாம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே ஒரு மாதிரி சைஸ் வாரியாக வைப்பாங்க பாருங்க கடையில். சப் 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 சப்னு சூப்பராக இருக்கும். பாருங்க திருப்பி எப்படி ஊற்றுறாங்க. இப்போ கம்மியாக ஊற்றுறாங்க.
இப்படிதான் கடையில் ஊற்றுவாங்க. இப்படி துளியூன்னு வச்சு இப்படி ஊற்றிடுறாங்க. நமக்கு அது மாதிரி வர மாட்டதே.
வேணாம் வேணாம், பெருசாகவே ஊற்றுமா, அப்போ தான் ரெண்டு இட்லி சாப்பிட்டா சரியாக போயிடும். ஏன்னா அப்புறம் திருப்பி இன்னொரு இடம் இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கும். ஓகே, இட்லி இப்போ அப்படி ஊற்றியாச்சு. எப்படி வருதுன்னு பார்ப்போம். புஸ் புஸ் புஸ்ன்னு.
இட்லி ஊற்றியாச்சு. இட்லி வேகட்டும்.
மா தங்கம், ஏன் சாமி எங்கேயா போன நீ நைட்டுங்க? வா வா சாமி, இங்கில இங்கே வா. எங்கே போன நைட்டு? ஆளை காணோம்.
இட்லி வெளியே போயிடுச்சா நைட்டு?
நைட்டு வரல சாப்பிடவே. எங்கே சாமி போன நைட்டு? தோனிக்கு ஒன்றே கோவம் வருது. தோனி பின்னாடி வந்து நின்றுச்சு. முகில் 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 தான் ஃபஸ்ட்டு என்னோட செல்ல பொண்ணு, செல்ல பையன். அங்கே இருங்க தோனிக்கு. வேணாம் வேணாம், நீ போ நீ போ. முகிலுக்கு வந்து வயசாயிடுச்சு. முகில் வந்து 2014 பிறந்தது. அப்பா இறந்து போன வருஷத்தில், அப்பா ஏப்ரல் இறந்து போனாங்க. இது வந்து ஜூலை ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் அப்போது பிறந்தது. அதனால் கிட்டத்தட்ட 11 வயசாயிடுச்சு. அதனால் வயசானனால முன்ன மாதிரி ரொம்ப ஓட அந்த மாதிரிலாம் அதால் அவ்வளோவா முடியறதில்ல. இப்போ வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப செல்ல பிள்ளை ஆயிடுச்சு. முகில் அங்கே இருங்க, அங்கே பூனை எப்படி படுத்துருக்குன்னு. இங்கிட்டு பூனை. முகில் முகில அப்புறம் முகில் சைடு வாக்கில் எப்படி பார்க்கணும்?
இதுக்கு வந்து கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம்.
எதுக்கு ஃபஸ்ட்டு குருமாவுக்கு?
குருமாவுக்கு சாரி குருமாவுக்கு
குருமாவுக்கு ஒரு மிக்சி ஜாரில் இவ்வளோண்டு சோம்பு, அப்புறம் கொஞ்சம் தேங்காய்.
தேங்காய்
ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் தக்காளி எடுத்து அரைச்சிக்கணும்.
எல்லாம் அரைச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு இப்போ இதை ஒன்று ரெண்டாக போட்டுருவாங்க.
இப்போ வந்து இட்லி ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ இட்லி இப்படி இப்படி பார்த்தாவே போதும், நமக்கு வந்து வெந்திருக்கிற மாதிரி அர்த்தம். அதையும் இல்லை உங்களுக்கு தெரிலனா இப்படி உள்ளே விட்டால் நமக்கு வந்து மாவு மாதிரி இல்லாமல் இருந்துச்சுன்னா இட்லி வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து இட்லியை வந்து எடுத்துக்கலாம்.
திருப்பியும் மேல் மட்டும் ஒரு தட்டு ஊற்றி வச்சாச்சு எண்ணெய்.
கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம்.
இங்க நானும் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். எங்க அம்மா கடுகை போட்டுட்டு எவ்வளவு தூரத்துக்கு தள்ளி போய் நிக்கிறாங்க. பெத்த பொண்ணு வீடியோ எடுத்துட்டு நிக்கிறேன் பாரு அம்மாவை.
கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம்.
கடுகு போட்டுக்கிறான்.
சரி சரி, மல்லிகை இப்போ சொன்னதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியலம்மா. நான் அரைச்சி வச்சது
என்னடா அம்மா நவுந்து போறாங்களேன்னு பார்த்தா அது தெளிச்சிருன்னு அரைச்சி வச்சது நிறைய இருந்துச்சுன்னு ரெண்டு தடவை இது பண்ணிருக்காங்க.
இதில் வந்து இப்போ நம்ம தேங்காய் அரைச்சதே நான் தனியாகவே அரைச்சிட்டேன்.
நீங்க ஒன்னாவே அரைச்சிக்கலாம். அம்மா இன்னைக்கு வந்து தனியா அரைச்சிருக்காங்க.
நான் அன்றைக்கி தனியாக வந்து அரைச்சேன். ஏன்னா நிறையா இருக்கிறதுனால அப்படி அரைச்சேன்.
இப்போ இதுலலாம் இல்லை தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி இப்போ போட்டு ஊற்றிக்கலாம். அந்த வேக வச்சு எடுத்து வச்ச தண்ணி.
இது எடுத்து வச்ச தண்ணி, இப்போ வேக வச்ச தண்ணி எல்லாத்தையுமே நம்ம வந்து ஊற்றிட்டோம். இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இப்போ கலந்து விட்டுட்டு ரொம்பலாம் இல்லை, ஏன்னா எதுக்குன்னே நம்ம வந்து வெங்காயம் தக்காளிலாம் வேக வச்சுட்டோம். சும்மா ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிஞ்சா போதும், இறக்கிட வேண்டியதான். ஆயிடுச்சு
இதுதான் தக்காளி குருமா.
தக்காளி குருமா.
இதுக்கு வந்து தேங்காய் சட்னி அரைக்கலாம். நாங்கன்றனால தேங்காய் சட்னி அரைக்கல. தேங்காய் சட்னி அரைச்சா அந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இது வந்து இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அம்மா வந்து இட்லி சாப்பிட்டுட்டு வேலைக்கு போக போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஊற்றின இட்லியை இட்லி கட்டியாச்சு.
இட்லி சாஃப்டாக இருக்குது இட்லி.
குருமா ஊற்றுமா?
காட்டுமா காட்டுமா.
அம்மா செஞ்ச குருமா எப்படி இருக்கு சொல்லுங்க. இட்லி ரெடி. அடுத்து அப்பாய்க்கு.
நான் இட்லி நீங்க கேட்ட குருமா, தக்காளி குருமா அதுதானே பிடிக்கும்னு சொன்னீங்கல்ல.
அப்பாய்க்கு இட்லி. அப்பாய்க்கு இந்த நைட்டி போட்டிருக்கிறது காமெடியா சொல்லிட்டு இருக்கு, பித்து கொண்ட மாதிரி இருக்கேன் நைட்டியை போட்டுக்கிட்டு அப்படின்னு. எப்படி பாய் இருக்க? நைட்டி போட்டிருந்தா அப்ப நான்லாம் நைட்டி போட்டிருக்கேன், அப்ப நான்லாம் பித்துக்குழியா? அப்புறம் சொல்றேன்.
అవును.
ஹே பாருடா, நான் பவுனா? இட்லி குருமா இவங்களுக்கு தான் ஆறுன இட்லி சூடாக இருக்கும்ட்டு குருமா.
சாப்பிடுங்க அந்த இட்லியா.
இப்போ வந்து அதுக்கு தோசை வேணுமா, அதனால வந்து பார்த்துட்டே இருக்கு அப்பாய். பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. நன்றி, வணக்கம்.
மனசு. மனசு.
ஓகே.
இப்போ வந்து இட்லி சுட்டுட்டேன், குருமா வச்சாச்சு. இப்போ நான் வந்து கிளம்பிட்டேன் வேலைக்கு. 4 நாள் மழை இல்லாதனால வேலை இல்லை. இப்போ வந்து வேலை நெல் அள்ளுறதுக்காக நான் போறேன். அப்புறம் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், நீங்க எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணணும். ஊராம்புள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானா வளருன்னு சொல்றாங்களே, அதுக்கு வந்து எனக்கு ஒரு பதில் தெரிஞ்சிருக்கு. இல்ல நான் நினைக்கிற பதிலும் இல்ல நீங்க சொல்ற பதிலும் என்னன்னு பார்ப்போம். அதனால நீங்க என்ன பதிலுங்கிறத எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நான் கண்டிப்பா கமெண்ட்ஸை நான் படிக்கலைனாலும் சாதனா பிரியங்கா ரஞ்சித்திட்ட வந்து எனக்கு கமெண்ட்ஸ் கண்டிப்பா அனுப்பிச்சிருப்பாங்க. எனக்கு அந்த கமெண்ட்ஸ் எனக்கு படிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் படிப்பேன். அதுக்கு வந்து என்ன பதிலு, ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானா வளருங்கிறாங்களே, அது எப்படி, அதை வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்றீங்க நீங்க.
ஆ ஆ
அவ்வளவுதான். ஓகே பாய். அடுத்த வீடியோல பார்ப்போம். நான் அடுத்த வீடியோல நெல் வந்து எப்படி அள்ளுறோம், அதை எப்படி காய வைக்கிறோம், எப்படி கடைசியில தூத்துறோம் அப்படிங்கிறத வீடியோ வந்து நான் வந்து காட்டுறேன். ஓகே பாய், ரொம்ப நன்றி.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து இப்போ எனக்கு வேலை கண்டினியூ ஆகும். பாத்திரம்லாம் விளக்கியாச்சு, இன்னும் துணி துவைக்கணும். இந்த வேலையை நான் பார்க்க போகிறேன்.